அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆ அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கொடிய தாங்க முடியாத நோய்களை அல்லாஹ் குணப்படுத்துகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் கவலைகளையும் அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா இந்த குர்ஆனை முழு மனித சமுதாயத்திற்கும் நேர்வழி காட்டியாக அல்லாஹ் இந்த குர்ஆனை இறக்கி வைத்திருக்கின்றான். இந்த குர்ஆனிலே பல துஆக்கள் இடம்பெறுகின்றது. நபிமார்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று இறைநேசர்கள் ஓதிய துஆக்களை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று தான் நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய துஆவை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அல் குர்ஆனினுடைய 21வது அத்தியாயம் சூரா அம்பியா, இந்த 21வது அத்தியாயத்தின் 83வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை நாம் அறிவோம். அதாவது கொடிய நோய்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நபி. அந்த நபி அல்லாஹ்விடத்திலே கேட்ட மிகவும் அற்புதமான ஒரு துஆ. இந்த துஆவை நாம் யக்கீனோடு இந்த துஆவை நாமும் ஓதுகின்ற நேரத்தில் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நோய்களையும் குணப்படுத்துவான். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் கவலைகளையும் அல்லாஹ் நீக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கும் தருவான். என்ன துஆ என்றால், ரப்பஹு அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய ظுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என்று வரக்கூடிய இந்த துஆவை தான் நபி ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதினார்கள். இந்த துஆவை அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே 21வது அத்தியாயத்தின் 83வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நாமும் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையிலும் சிறந்ததை நமக்கு வழங்குவான்.